பெர்செப்ஷன் அப்படிங்கிற அளவில் தவெகவுக்கு செங்கோட்டையனால் நன்மை, வாக்குகள் அப்படிங்கிற அளவில் செங்கோட்டையனுக்கு தமிழக வெற்றி கழகத்தால் நன்மை. இதை தாண்டி களத்தில் ஒரு பெரும் மாற்றத்தை இது கொண்டு வந்துராது.
இவர்கள் இருவரும் அதிமுகவுக்கு உரிமை கோருவது என்பது முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் டிஎம்கே புகழ்ந்து வந்த ராமதாஸ் இப்ப திடீர்னு டிஎம்கே எதிர்த்து இருக்கிறார். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சிக்னல் காட்டுகிறது. பொங்கலுக்குள்ள கூட்டணி தொடர்பா ஒரு கிளாரிட்டி கிடைத்து விடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே.
நேற்று பரபரப்புக்கு பஞ்சமில்லாத நாள். மொத்த பரபரப்பும் செங்கோட்டையனை மையமாக கொண்டிருந்தது.
செங்கோட்டையன் தன்னுடைய அதிமுக எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்திருக்கிறார். தேர்தல் வருவதற்கு இன்னும் 6 மாசம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4.5 ஆண்டு காலம் எம்எல்ஏ பதவியை அனுபவித்ததற்கு பிறகு தற்போது அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். என்னன்னா இப்போ அதிமுக கட்சியிலே அவர் கிடையாது. அப்படிங்கிறப்போ அந்த கட்சியின் எம்எல்ஏவாக தொடர்வது அப்படிங்கிறது எத்திக்கலி not correct. அப்படி பார்த்தால் உண்மையில அவர் எப்போ அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரோ அப்போவே அவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும். பட் எனிஹோ நவம்பர் 26ஆம் தேதி அவர் ராஜினாமா சப்மிட் பண்ணியிருக்கிறார். அதே நாள்ல அவர் திமுக அமைச்சர் சேகர் பாபுவையும் சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு சிமிலாரிட்டி உண்டு. ரெண்டு பேருமே முன்னாள் அதிமுக காரர்கள்.
இதையடுத்து அவர் டிஎம்கேயில் சேரப்போகிறார் என்கிற வதந்தி பரவியது. ஆனால் அதே நேரத்தில் கடந்த 2-3 நாட்களாகவே செங்கோட்டையன் தவெகவில் இணைய வாய்ப்புள்ளதாக சமூக ஊடகங்களில் செய்தி பரவி கொண்டிருந்தன. இந்த நிலையில் செங்கோட்டையன் டிஎம்கே பக்கம் போகப் போகிறாரா, தவெக பக்கம் போகப் போகிறாரா என்கிற யூகங்கள் பரவிக்கொண்டே இருந்தன. இந்நிலையில் பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விஜய் வீட்டுக்கு தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா காரில் சென்றார் செங்கோட்டையன். அங்கு விஜயை சந்தித்தார். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேசினார். இந்த பேசியதை தொடர்ந்து இன்றைக்கு தவெகவில் இணைவது என்று முடிவெடுத்தார். அதன்படி இன்றைக்கு காலை தவெகவில் அவர் இணைந்திருக்கிறார். செங்கோட்டையனுடன் செங்கோட்டையனுடைய தீவிர ஆதரவாளரான முன்னாள் எம்பி சத்யபாமா மற்றும் ஒரு 500 ஆதரவாளர்கள் தவெகவில் இணைந்துள்ளனர். ஸோ இதிலிருந்து செங்கோட்டையனுடைய அரசியல் ஊசலாட்டம் முடிவுக்கு வந்திருக்கிறது. நான் அதிமுகவில் அத்தனை பேரையும் சேர்ப்பேன், அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் என்று சொன்னவர் இப்போது தவெகவில் இணைந்திருக்கிறார். இப்போ தவெகவில் ஒருங்கிணைந்து தன்னுடைய கடமையை செய்ய போகிறார். இப்போது இதனால தவெகவுக்கு எவ்வளவு லாபம், செங்கோட்டையனுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத பார்க்கணும். தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய வேல்யூ அடிஷன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா செங்கோட்டையன் ஒரு பெரிய மாஸ் லீடர் கிடையாது, ஆனால் ஒரு திறமையான ஆர்கனைசர். ஸோ இப்போது அவர் வந்து ஒரு பெரிய கொங்கு மண்டல சிங்கம் என்றோ, அவர் போயிட்டா அவ்வளவுதான், இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவரை விட்டால் வேறு யாருமே அதிமுக சார்பில் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதோ கிடையாது. இது வரைக்கும் அவர் 9 டைம் எம்எல்ஏவாக இருந்திருக்கார். அந்த 9 முறையும் இரட்டை இலை சின்னத்தில் நின்று அவர் ஜெயித்திருக்கிறார். அவர் இரட்டை இலை சின்னத்தை விட்டு வெளியே வந்து விட்டால் அவர் எந்த அளவுக்கு ஜெயிப்பார் அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரியும், வரப்போகிற தேர்தலில் தான் தெரிய போகிறது. அதனால் அவர் வந்து ஒரு பெரிய மாஸ் லீடர் கிடையாது. ஸோ அவர் இருக்கிறதுனால தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய அரசியல் லாபம்னோ இல்லாட்டி தமிழக வெற்றி கழகம் கொங்கு மண்டலத்தில் அப்படியே ஸ்வீப் பண்ணும் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் பெர்செப்ஷன் அப்படிங்கிற அளவில் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு லாபம் இருக்குது. என்னென்னா கொங்கு மண்டலத்தை சார்ந்த அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடைநிலை ஜாதியை சார்ந்த ஒருவர் எங்கள் வசம் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு சோஷியல் இன்ஜினியரிங்க்கு அது வந்து ஒரு வாய்ப்பு. இப்போது இன்னொரு விதமாக கூட யோசிக்கலாம். இப்போ வந்து ஓபிஎஸ் ஒரு தனியாக கட்சி ஆரம்பித்து தவெக கூட்டணிக்குள்ளே வருகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அப்போது தவெக என்ன ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னா, சவுத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை சார்ந்த ஒருவரும், அதே போல் மேற்கு தமிழகத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை சார்ந்த ஒருவரும் எங்கள் வசம் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சோஷியல் இன்ஜினியரிங்க்கு ஓபிஎஸ் அதே போல் செங்கோட்டை இந்த பெயர்களை பயன்படுத்தி கொள்ளலாம். சோஷியல் இன்ஜினியரிங்க்கு பயன்படும், ஒரு பெர்செப்ஷனுங்கிற அளவில் இது பயன்படும். மற்றபடி இதனால தவெகவுக்கு மிகப்பெரிய அப்படியே வாக்குகள் குவிந்தன அப்படின்னு எதுவும் கிடையாது. சரி, இன்னொரு பக்கம் இதை வந்து செங்கோட்டையன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்போம். செங்கோட்டையன் சைடு பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையனுக்கு ஒரு பெரிய லாபம் இருக்குது. இப்போ இந்த விதமாக எந்த கட்சியிலும் சேராமல் ஒரு சுயேட்சைங்கிற கேட்டகரியிலேயே கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் போட்டியிட்டார்னு வைங்க, அவர் 7வது 8வது இடத்துக்கு தான் வருவார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் பெரிய மாஸ் லீடர் கிடையாது. ரெட்டையிலையில் நின்னர், அதனால ஜெயிச்சிருக்கிறார். ஸோ இப்போ அதிமுக அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம்லேருந்து வெளியில் வந்துட்டு நின்னால் என்ன ஆகும்னு அவருக்கே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து தாவேக்கால இணையாமல் அவர் தனித்து மட்டும் போட்டியிட்டு இருந்தால் அது வேறு விதமாக இருக்கும். இப்போ தவெகவில் இணைந்து தவெகவின் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக அவர் போட்டியிடுகிற போது அவருக்குன்னு சொந்தமாக பெரிய அளவில் வாக்குகள் இல்லாவிட்டாலும் தவெகவுடைய வாக்குகள் அவருக்கு விழும். அதன் மூலமாக ஓரளவு கௌரவமான வாக்குகளை அவரால் பெற முடியும். ஸோ பெர்செப்ஷன் அப்படிங்கிற அளவில் தவெகவுக்கு செங்கோட்டையனால் நன்மை, வாக்குகள் அப்படிங்கிற அளவில் செங்கோட்டையனுக்கு தமிழக வெற்றி கழகத்தால் நன்மை. ஸோ இதுதான் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட். இதை தாண்டி களத்தில் ஒரு பெரும் மாற்றத்தை இது கொண்டு வந்துராது அப்படிங்கிறதான் என்னுடைய யூகம்.
இதற்கு மத்தியில் ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவர்களும் கூடி பேசியிருக்கிறார்களே, தங்கள் அணிக்கு பெயர் மாற்றம் செய்திருக்கிறார்களே.
எஸ், என்னன்னா இப்போ அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒண்ணு ஓபிஎஸ் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றார். இப்ப அந்த குழுவினுடைய மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் அதனுடைய ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதல்வருமான ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் சென்னை வேப்பேரியில் நவம்பர் 24ஆம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்துல இதுவரை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவாக செயல்பட்டு கொண்டிருந்த அமைப்பு இனி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகமாக செயல்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை ஒரு தீர்மானமாகவும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்புறம் அந்த கூட்டத்துல இன்னொரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது என்ன அப்படின்னா, கூட்டணி தொடர்பான முடிவுகள் எடுக்க ஓபிஎஸ்க்கு முழு அதிகாரம் வழங்கப்படுகிறது அப்படின்னு அந்த தீர்மானம் கூறுகிறது. இந்த கூட்டத்துல ஓபிஎஸ் பேசியிருக்கிறார். அவர் பேசுறப்ப என்ன சொல்லியிருக்கிறார்னா, வர டிசம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலர்கள் கூட்டம் நடத்தப்படும். அதற்குள் அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைத்து ஒற்றுமைப்படுத்த வேண்டும். அப்படி நடைபெறவில்லை என்றால் உரிமை மீட்பு கழகம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளும் முடிவை எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும், ஒற்றுமைப்படுத்த வேண்டும். அப்படி நடைபெறவில்லை என்று சொன்னால் எங்களுடைய முடிவை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் அந்த முடிவிற்கு எங்களை நீங்கள் தள்ளிவிடாதீர்கள் என்பதை மட்டும் உங்களிடம் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்லி,
சோ டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ள அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைத்து ஒற்றுமைப்படுத்த வேண்டும்னு எடப்பாடிக்கு அவர் வந்து ஒரு டெட்லைன் பிக்ஸ் பண்ணுகிறார். இந்த டெட்லைன் பிக்ஸ் பண்ணக்கூடிய ஓபிஎஸ் இன்னைக்கு அதிமுகவிலேயே இல்லை. அதிமுகவிலே இல்லாத ஒருவர் அதிமுகவுக்கு ஒரு டெட்லைன் பிக்ஸ் பண்ணியிருக்கிறார். அது ஒண்ணு. ரெண்டாவது, இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, சசிகலாவும் டிடிவி தினகரனும் 2017 செப்டம்பர் 12ஆம் தேதி நடைபெற்ற பொதுக்குழுவில் நீக்கப்பட்டார்கள். அந்த பொதுக்குழுல 2 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஒன்னு, அதிமுகவின் தற்காலிக பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து சசிகலாவை நீக்குவது. இன்னொன்னு, டிடிவி தினகரனை அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கும். இந்த ரெண்டு தீர்மானமும் கொண்டு வந்து இங்க 2 பேர் நீக்கப்பட்டதே ஓபிஎஸ் திருப்திப்படுத்துறதுக்காக. ஏன்னா 2017 பிப்ரவரியில சசிகலாவுக்கு எதிராகத்தான் ஓபிஎஸ் தர்ம யுத்தத்தை தொடங்கினார். மெரினா பீச்சில் ஜெயலலிதா சமாதிக்கு முன்னால், எல்லோருக்கும் தெரியும். அப்போ அந்த டயத்துல தமிழ்நாடு முழுக்க ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய ஆதரவு இருந்தது. அவர் ஒரு முக்கியமான லீடர் அப்படிங்கிற ஒரு பார்வை ஒண்ணு ஏற்பட்டு இருந்தது. அதனால ஓபிஎஸ் மீண்டும் அதிமுகவுக்குள்ள வந்தால்தான் அதிமுகவுக்கு நல்லது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கருதினார். அப்போ ஓபிஎஸ் அதிமுகவுக்குள் கொண்டு வருவதற்காக அதிமுகவின் இரண்டாம் நிலை தலைவர்கள் ஓபிஎஸ் வீட்டுக்கும் அதிமுக தலைமை நிலையத்துக்கு இடையில ஷண்டிங் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த காட்சியை ஃபுல்லா நம்ம அத்தனை பேரும் காணொலியில காட்சி ஊடகங்கள்ல பார்த்திருக்கிறோம். அதனால ஓபிஎஸ் திருப்திப்படுத்துவதற்காக இந்த 2 பேரையும் நீக்குவது அப்படிங்கிற முடிவுக்கு அதிமுக பொதுக்குழு வந்தது. சொன்னபடியே நீக்கிறார். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 2017ல இருந்து 2022 வரைக்கும் அதிமுகவுடைய நம்பர் 1ஆக இருந்தவர், அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் பொறுப்புல இருந்தவர் ஓபிஎஸ் அவர். ஓபிஎஸ் நம்பர் 1ஆக இருந்த காலத்திலேயே அவர் நினைத்திருந்தார் இந்த இரண்டு பேரையும் அதிமுகவுக்குள்ள கொண்டு வந்து இன்னைக்கு அவர் சொல்றாரே ஒருங்கிணைத்து ஒற்றுமைப்படுத்துவது, இது அவரே செய்திருக்க முடியும். அவர் அதிமுக நம்பர் 1 இருந்த காலம் வரைக்கும் இந்த காரியம் எதுவுமே செய்யல, ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. திடீர்னு எங்க இருந்து அதிமுக ஒற்றுமை வந்தது அவருக்கு? அவர் இருந்த காலத்துல ஏன் செய்யல? இதுல இன்னொன்னு வேற சொல்லுகிறார், என்னன்னா அப்படி நடைபெறவில்லை என்றால் உரிமை மீட்பு கழகம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளும் முடிவை ஏற்றுக்கொள்ளும் முடிவுன்னா அது என்ன முடிவு? தமிழக மக்கள் என்ன முடிவை எடுப்பாங்க அப்படிங்கிறது 2026 தேர்தலுக்கு பிறகு தெரியும். இவருக்கு எப்படி முன்னாலேயே தெரியும்? அப்ப அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற முடிவுன்னு அவர் எதை சொல்லுகிறார், எதை அடையாளப்படுத்துகிறார்? ஒண்ணு தவெக பக்கம் போவார், ஏன்னா இவர் வந்து கழகம்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இப்போ ஒரு தனி கட்சி தொடங்க போறாருன்னு தெரியுது. அப்படிங்கிறப்போ இவர் தவெக பக்கம் போய் தவெக கூட்டணியில இருப்பார். அப்படி இல்லைன்னா டிஎம்கே பக்கம் போகலாம். பட் ஜெயலலிதாவால் 3 முறை முதல்வராக்கப்பட்டவர், கடைசியில மொத்தமா ஜெயலலிதாவுடைய ஆன்மாவுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து அவர் டிஎம்கே பக்கம் சேர்றார் அப்படின்னா அவர் கூட இருக்கிறவர்களே அவரை மன்னிக்க மாட்டார்கள். அதனால இவர் தவெக கூட்டணியின் ஒரு அங்கமாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நினைக்கலாம். அப்படி மாறினதுக்கு அப்புறம் நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளும் முடிவை நாங்கள் எடுப்போம்னு. தமிழக மக்களின் ஏகோபித்த தலைவர் இன்றைக்கு விஜய் தான். எனவே தமிழக மக்கள் விஜயை வெற்றி பெறச் செய்வது என்று முடிவெடுத்து விட்டார்கள். எனவே அந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு ரெட்டாரிக்கா எதையாவது பேசிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு தெரிகிறது. பட் இந்த இரண்டினுடைய ஆஃப் ஷூட் அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்? முதல் விஷயம், இப்ப செங்கோட்டையன் இன்னொரு கட்சிக்கு போனதுக்கு அப்புறம் இனிமே அதிமுகவை ஒன்றுபடுத்துவது, அதிமுகவுக்காக பாடுபடுவது அப்படின்னு சொல்றதோ, இல்லாட்டி உண்மையான அதிமுக நான் தான் அப்படின்னு ஒரு குஸ்தி சண்டைக்கு இறங்குறதோ, அதுக்கு துண்டு போடுறது, இது எதுவும் செய்ய முடியாது. இது எல்லாம் முடிவுக்கு வந்துடும். இனி எந்த காலமும் இவர் அதிமுகவுக்கு கிளைம் பண்ண முடியாது. இதேதான் ஓபிஎஸ்க்கு. ஓபிஎஸ் தனி கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சுட்டாருன்னா அவருக்குன்னு சொந்தமா ஒரு கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு கட்சிக்கு நீங்க துண்டு போட முடியாது, இன்னொரு கட்சிக்கு நீங்க கிளைம் பண்ண முடியாது. அதனால தான் டிடிவி தினகரன் இப்ப கிளைம் பண்றதில்ல. ஒரு டயத்துல அதிமுகவை நான் மீட்பேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தார். அமமுகன்னு ஒரு கட்சி எப்போ ஆரம்பிச்சாரோ அதுக்கப்புறம் இந்த கிளைமை விட்டாரு. ஏன்னா கிளைம் பண்ண முடியாது. நீங்க எப்படி, நீங்க உங்களுக்குன்னு ஒரு கட்சியை வச்சுப்பீங்க, ஆனா இன்னொரு கட்சிக்கு உரிமை கொண்டாடுவீங்களா? அது என்னைக்கா சாத்தியமா? இப்ப எம்ஜிஆர் வந்து பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட்டி டிஎம்கேல இருந்து கருணாநிதி நீக்கினார். வெளியில வந்தார் எம்ஜிஆர், தனக்குன்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னைக்காவது டிஎம்கேக்கு அவர் கிளைம் பண்ணது உண்டா? அதே போல இப்போ இவர்கள் இந்த பாதையில் போவதுன்னு முடிவு செஞ்சுட்டாங்கன்னா அதனுடைய அல்டிமேட் இது என்ன அப்படின்னா, அவர்களால் இனி எப்போதும் அதிமுகவுக்கு உரிமை கோர முடியாது. அந்த விஷயம் முடிவுக்கு வந்து முதல்ல. அப்புறம் இவர்களுடைய அரசியல் எதிர்காலம் என்னவா இருக்கும், அதெல்லாம் வந்து இப்போ தவெகவுக்குள்ள செங்கோட்டையன் போயிட்டார் அப்படின்னா தவெக எந்த அளவுக்கு வளர்கிறதோ அந்த அளவுக்கு தான் அவர் வளர முடியும். வருகிற தேர்தலில் தவெக படுதோல்வி அடைந்தால் அந்த தோல்வியில் அவர் பங்கு போட்டுக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். இதுதான் ஓபிஎஸ்க்கும். அதனால ஒரு விஷயம் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இருவரும் அதிமுகவுக்கு உரிமை கோருவது என்பது முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. எப்படி டிடிவி தினகரன் ஒரு காலத்துல உரிமை கோரி கொண்டிருந்தார், இப்போ அதை பேசுறதே நிறுத்திட்டாரோ தனி கட்சி ஆரம்பிச்சு, அதே போல ஒரு இடத்தை நோக்கி இந்த இரண்டு பேரும் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். இதற்கு மத்தியில அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் டிசம்பர் 10ஆம் தேதி நடக்க இருக்கிறது. ஆக்சுவலா ஏடிஎம்கே செயற்குழு கூட்டம் 10ஆம் தேதி நடக்க இருக்கிறதுங்கிறது தெரிஞ்சதற்கு பிறகுதான் ஓபிஎஸ் தன்னுடைய டெட்லைனை டிசம்பர் 15ன்னு வச்சிருக்காரு. ஏன்னா அந்த பொதுக்குழுல என்ன தீர்மானம் நிறைவேற்றாங்க, என்ன பேசிக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி ஏதோ ஒரு மூவை மேற்கொள்ளலாம் அப்படின்னு ஓபிஎஸ் கருதுகிறார்.
இதற்கிடையே ராமதாஸ் தலைமையிலும் பாமகவினர் ஒன்று கூடி ஆலோசித்திருக்கிறார்களே.
அதாவது விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் PMK மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்துக்கு நிறுவனர் ராமதாஸ் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் PMK கௌரவ தலைவர் GK மணி, முன்னாள் தலைவர் தீரன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முரளி சங்கர், அருள் MLA, தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், மாநில நிர்வாகிகள், கட்சி அமைப்பு ரீதியாக உள்ள 108 மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டதாக தெரிய வந்திருக்கிறது. அதற்கு பிறகு செய்தியாளர்கள்ட்ட ராமதாஸ் பேசினார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள தலைவாசலில் டிசம்பர் 30ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. கூட்டணி குறித்து பொதுக்குழுவில் ஆலோசிக்க இருக்கிறோம். பொதுக்குழுவில் கட்சியின் நிர்வாகிகளிடம் கருத்து கேட்டு அதன் அடிப்படையில் கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும்.
கருத்து கேட்க பொதுக்குழு டிசம்பர் 30. டிசம்பர் 30 என்ன ஒரு சேலம் தலைவாசல், சேலம் ஆத்தூர், சேலம் ஆத்தூர் பக்கத்தில் தலைவாசல், அங்கே இருக்கிற திருமண மண்டபத்தை. அதனால அங்க முடிவெடுப்போம், கூட்டணி பற்றி முடிவெடுப்போம்.
சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுக்காத தமிழக அரசை கண்டித்து டிசம்பர் 12ஆம் தேதி மாநிலம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று ராமதாஸ் கூறியிருக்கிறார்.
அதை தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். பல மாநிலங்கள்லாம் எடுத்துட்டாங்க, இங்க என்ன எடுக்கல. சாதிவாரி கணக்கெடுப்பு. அதில் இப்போ நாங்கள் செய்ய போகிற போராட்டம் எல்லா சமுதாய மக்களுக்கும் பலன் கொடுக்கக்கூடிய, பயனளிக்கக்கூடிய போராட்டம்.
இதுல டிஎம்கே எதிர்ப்பாக ஒரு செய்தியை சொல்லுகிறார். சாதிவாரி கணக்கெடுப்பை டிஎம்கே கவர்மெண்ட் நடத்தல, அதனால அதை எதிர்த்து நாங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருக்கிறார். இன்னொன்னு என்னன்னா, டிசம்பர் 30ஆம் தேதி பொதுக்குழுல வச்சு கூட்டணியை பற்றி நாங்க ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த முடிவு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒண்ணு முக்கியமான விஷயம் அப்சர்வேஷன் என்னன்னா, இப்போ ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டணியிலேயே அதுக்கு நேர் எதிரான கூட்டணியிலேயே அன்புமணி இருந்தார்னா முதல்ல PMK ஓட்டே ரெண்டாகும். அப்போ பிஎம்கேக்கு சொந்தம் கொண்டாடுகிற இந்த இரண்டு தரப்புமே படுதோல்வியை சந்திக்க வேண்டியிருக்கும். இது வந்து முதலுக்கே மோசமாக மாறிவிடும். அப்போ இதுக்கு ஒரு தீர்வாக ஒரு திட்டம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது பெரியவர் ராமதாஸ்டையும் கன்வே பண்ணியிருக்காங்க, பிஜேபி சைட்ல இருந்து அன்புமணிட்டையும் கன்வே பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கங்க, அது என்னைக்கு இணக்கமா வர்றது அது உங்களுக்குள்ள பேசி ஏதாவது முடிவு பண்ணிக்கங்க. பட் நீங்க ரெண்டு பேரும் என்டிஏவுக்குள்ள வந்துருங்க, அது மஸ்ட். நீங்க என்டிஏவுக்குள்ள வந்துருங்க, பிஎம்கேக்கு என்ன கிடைக்குமோ அந்த தொகுதியை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதை நீங்க பேச்சு வார்த்தை உங்களுக்குள்ள நடத்திட்டு அதை பிரிச்சுக்கங்க. அப்படி இல்லாம நீங்க எதிரும் புதிருமா போட்டியிட்டீங்க அப்படின்னா பிஎம்கே ஓட்டே உடையும், உங்க ரெண்டு பேருக்குமே எந்த அனுகூலமும் கிடைக்காது. இப்ப பிஎம்கே ஓட்டு மொத்தம் ஒரு 5%ல இருந்து 6% இருக்கும்னா ரெண்டு பேரும் எதிர்த்து எதிர்த்து போட்டியிட்டீங்கன்னா தலா உங்க ரெண்டு பேருக்குமே 3-3% கிடைக்கும். நீங்க ரெண்டு தரப்புமே ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டீங்க. இது உங்களுக்கும் லாபம் இல்லை, கூட்டணிக்கும் லாபம் இல்லை. ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்காங்க. இந்த டைம் பார்த்து இதுவரைக்கும் டிஎம்கே புகழ்ந்து வந்த ராமதாஸ் இப்ப திடீர்னு டிஎம்கே எதிர்த்து இருக்கிறார். 12ஆம் தேதி டிசம்பர் 12 டிஎம்கேக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சிக்னல் காட்டுகிறது. சோ இந்த இயர் எண்டை நெருங்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எல்லாமே பரபரப்பாயிட்டு இருக்கு. எல்லாமே கூட்டணி, ஏதோ ஒரு கூட்டணி என்பதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அநேகமா ஜனவரி பொங்கலுக்குள்ள கூட்டணி தொடர்பா ஒரு கிளாரிட்டி கிடைத்து விடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த கிளாரிட்டி கிடைச்சாச்சுன்னா நம்ம இங்க உட்கார்ந்த வாக்குலயே ஒரு அரித்மேட்டிக் பலம் யாருக்கு அப்படிங்கிறத வச்சு யாருக்கு வெற்றி தோல்விங்கிறத கூட நம்ம அசஸ் பண்ணிட முடியும். அந்த டைரக்ஷன் நோக்கி எல்லாமே போயிட்டு இருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒரு 3 இல்லாட்டி 4 வார காலம் அரசியல் ரீதியாக பெரும் பரபரப்பான காலமாக இருக்கும். ஸோ டோட்டலா பரபரப்புக்கு பஞ்சமில்லாத காலம் இனி வரப்போகிறது. ஜனவரி மிடில் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும், யார் எந்த பக்கம் என்பது தெளிவாகிவிடும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.